வீட்டில் ரெண்டு சேலை தான் இருக்கிறது என சவால் விட்ட ஜோதிமணிக்கா இந்த நிலை? எல்லாம் போச்சே. தமிழக காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி என்றால் கரூர் நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கு தெரியுமோ இல்லையோ, கண்டிப்பாக ராகுல் காந்தி தமிழகம் வந்தபோது சமையல் கலைஞர்களை அழைத்து பிரியாணி செய்ததும் ராகுல் காந்தி கல்லுப்பு என சத்தமாக கூறியதும் பலருக்கும் நினைவில் இருக்கும். அந்த அளவு ராகுல் காந்தியின் நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்து மக்கள் மத்தியில் பெயர் எடுத்தாரோ இல்லையோ, ராகுல் காந்தி மத்தியில் பெயர் எடுத்தார். இந்த நிலையில் எப்படியும் நான் தான் அடுத்த காங்கிரஸ் கமிட்டி மாநில தலைவர் என அழுத்தம் திருத்தமாக நம்பியிருந்தார் ஜோதிமணி. ராகுலின் தீவிர ஆதரவு தனக்கு இருப்பதாக கூறி வந்தார். ஆனால் அவை அனைத்தும் நேற்று நள்ளிரவு முடிந்தது. காங்கிரஸ் கட்சியின் தமிழ்நாடு பிரதேஷ் புதிய தலைவராக விசிகாவில் இருந்து விலகி காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்த செல்வ பெருந்தகைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. செல்வ பெருந்தகைக்கு தலைவர் பதவி கிடைத்ததற்கும் ஜோதிமணிக்கு தலைவர் பொறுப்பு கிடைக்காமல் இருந்ததற்கும் திமுக தான் காரணம் என்ற தகவல் தற்போது காங்கிரஸ் வட்டாரத்தில் புயலை உண்டாக்கியிருக்கிறது. ஜோதிமணி திமுக கூட்டணி கட்சி என்பதை மறந்தும், செந்தில் பாலாஜி தான் ஜோதிமணியை வெற்றி பெறச் செய்தார் என்பதை மறந்தும் செந்தில் பாலாஜிக்கு எதிராக பொதுவெளியில் வெளிப்படையாக பேசினார். அத்துடன் மாநில அரசின் தூணாக இருக்கக்கூடிய ஆட்சியரை எதிர்த்து கரூர் ஆட்சியர் அலுவலகத்தில் தரையில் அமர்ந்து போராட்டம் நடத்தி திமுகவிற்கு எதிராக செயல்பட்டார். இவர் காங்கிரஸ் கட்சியின் தலைவராக வந்தால் செந்தில் பாலாஜி ஆதரவாளர்கள் மட்டுமல்ல, திமுகவினர் தேர்தல் நேரத்தில் முறையாக செயல்பட மாட்டார்கள் என காங்கிரஸ் கட்சிக்கு தகவல் சொல்ல அடுத்த நிமிடமே ஜோதிமணி பெயரை தலைவர் பொறுப்பில் இருந்து தூக்கி எறிந்திருக்கிறார்களாம். காலம் காலமாக காங்கிரஸ் கட்சியில் இருந்தும் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை ராகுலின் பாத யாத்திரையை ஒருங்கிணைத்தும் ஜோதிமணியால் தலைவர் பொறுப்பிற்கு வர முடியாத நிலை திமுகவால் உருவாகி இருக்கிறதாம். இவை அனைத்தையும் தாண்டி ஜோதிமணிக்கு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் சீட் கொடுக்க கூடாது என காங்கிரஸ் கட்சியிலும் திமுகவிலும் எதிர்ப்பு கிளம்பி இருப்பதால் ஜோதிமணியின் அரசியல் எதிர்காலம் என்ன என்பதே கேள்விக்குறியாகி இருக்கிறது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஒரு எம்பி கவுன்சிலர் கூட இல்லாத annamalai என்னை கேள்வி கேட்பதா என பேசிய ஜோதிமணி, என் வீட்டிற்கு அமலாக்கத்துறையை அனுப்புங்கள், ரெண்டு பழைய சேலைதான் இருக்கும் என ஆவேசமாக பேசியிருந்தார். ஆனால் இன்று அந்த இரண்டு பழைய சேலையை பத்திரமாக வைத்து கொள்ளுங்கள், உங்களுக்கு மாநில தலைவர் பதவியெல்லாம் இல்லை என தமிழ்நாடு பிரதேசத்திற்கு புதிய தலைவரை நியமித்து ஜோதிமணியின் ஒட்டுமொத்த அரசியல் கனவையும் நொறுக்கி இருக்கிறது காங்கிரஸ் தலைமை.
நமது சபாநாயகர் திரு அப்பாவு அவர்கள் எங்கள் பகுதியைச் சேர்ந்தவர்.
வெகு அருகாமையில், ஒரு வகையில் கொஞ்சம் சுற்றி பார்த்தால் உறவினராக கூட வந்தாலும் வருவார், சொல்ல முடியாது. ஆனால் அவர் கூட இருக்கிறவர்கள் எல்லாரும் அவருடைய கைத்தடிகள், அலப்பைகள், ரவுடிகள் எல்லோரும் எனக்கு உறவினர்கள் தான். என் இரத்த சம்பந்தப்பட்ட உறவினர்கள் ஓரளவு நன்றாக தெரியும். அது மட்டுமல்ல, நமது annamalai IPS, நமது பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அவர்கள் அந்த சபாநாயகர் அப்பாவு அவர்கள் என்று அந்த கொடியவனை, அந்த கயவனை மரியாதையாக அழைக்கிறார்கள். பட் அதே நேரத்தில் என்னால் அது மாதிரி அழைக்க முடியாது. அவனை எனக்கு நன்றாக தெரியும்.